வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். புதிய கூட்டணி தமிழகத்தில் உருவானது. இந்த கூட்டணிக்கு தான் வெற்றி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதாவது விஜய் ப்ளஸ் ஓபிஎஸ் ப்ளஸ் டிடிவி தினகரன் முக்கிய முடிவு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது என்னவென்றால், தவெக கூட்டணியில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவியை விரைவில் எதிர்பார்க்கலாம் என கே.ஏ. செங்கோட்டையன் கூறியிருந்தார். இந்த நிலையில் அவர் முன்னிலையில் இன்று ஓபிஎஸ் டிடிவி தினகரனுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்த உள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இத்துடன் இக்கூட்டணியில் பற்றி முக்கிய முடிவு பொங்கலுக்கு முன்னர் அறிவிக்கப்படலாம் என கூறப்படுகிறது அரசியல் வட்டாரத்தில். மேலும் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டணியில் இணைந்தால் அது விஜய்க்கு மேலும் பலம் சேர்க்கும் என அரசியல் விமர்சகர்களும் கூறுகின்றார்கள். ஏனென்றால் தற்பொழுது தமிழகத்தில் குறிப்பாக ஒரு சில இடங்களில் விஜய் போட்டி மற்றும் வெற்றி ஆதரவு கிடைத்தாலும் கூட தென் தமிழகத்தில் இவர்களுடைய செல்வாக்கும் ஆதரவும் சற்று அதிகமாகவே இருக்கிறது. இப்படி இருக்கையில் பெருமிதத்தில் தென் தமிழகத்திலும் விஜய் வெற்றியை பெற வேண்டும் என்றால் இவர்களுடைய ஆதரவும் செல்வாக்கும் இருந்தால் வெற்றியை எளிதில் பெற்றுவிடலாம். அரசியல் களப்பணிகளிலும் தீவிரமாக இறங்கி அடுத்தடுத்து எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் எளிதாக முடித்து மக்களிடையே தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு சேர்த்து வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளும் எளிதாகிவிடும் என்பதனையும் தவெகவினர்கள் யோசிக்கிறார்களாம். இதை விஜய் எப்படி ஏற்று இவர்களுக்கான ஒரு வரவேற்பை கொடுத்து இவர்களை தவெகவில் இணைத்துக் கொள்வாரா, இல்லை கூட்டணி பெரும் விதத்தில் யோசித்து அடுத்தடுத்த முடிவுகளை விஜயை அறிவிப்பார்களா என்பதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் தற்போது நியூ இயர் நாளையிலிருந்து பிறக்க போகிறது 2026. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான பணிகளும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் அரசியல் கட்சிகள் ஒன்றொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முடிவுகளை வந்து தொடர்ந்து எடுத்து கொண்டிருக்கிறது. எந்த கட்சிகளோட போனால் நமக்கு வெற்றி கிடைக்கும், எவ்வளோ சீட்டுகளை கிடைக்கும், நம்ம வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகி நமக்கான ஆதரவையும் செல்வாக்கையும் பெருக்கணும், நம்ம கட்சியும் வளர்க்கணும். அப்போ தான் இன்னும் வரக்கூடிய தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கட்சியாக மாறி பெரிய பெரிய கட்சிகளுடன் சேர்ந்து கூட்டணி அமைக்கணும், வெற்றியும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெறணும், மக்களுக்கிடையே நமக்கான ஆதரவையும் வந்து பார்த்திங்கன்னா பெருகணும் அப்படின்றதுல மும்முரமாக இருப்பாங்க. ஸோ அதற்காக தான் வந்து பார்த்திங்கன்னா விஜயோடன் சேர்ந்து நம்ம கூட்டணி சேர்ந்தால் அவருக்கும் லாபம் நமக்கும் லாபம் அப்படின்றத ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ஒரு சில பிளான்களை போட்டு தற்பொழுது இது மாதிரியான முடிவுகளில் வந்து பார்த்திங்கன்னா இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.